சம்பளத்துடன் கூடிய ஒரு மாதம் லீவு கொடுக்க வேண்டியது கட்டாயம் என சவுதி அரசு சட்டம் ஒன்றை கொண்டு வரவுள்ளது. இந்தியாவில் இருந்து பல தொழிலாளர்கள் சவுதிக்கு செல்வது வழக்கம். இருப்பினும் அங்கு அவர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். இதனிடையே வீட்டு வேலையை செய்ய சவுதி வரும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும் வகையில் அந்நாட்டு அரசு வரும் செப்டம்பர் மாதம் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வரவுள்ளது. இந்த சட்டத்தின்படி இனி ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 10 மணி நேரம் மட்டுமே பணி நேரமாக இருக்கும். வாரத்திற்கு ஒரு நாள் விடுமுறை அளிக்க வேண்டும். மேலும் ஆண்டுக்கு ஒரு மாதம் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் ஆகியவை கட்டாயமாக்கப்படுகிறது. அவர்கள் தங்கள் தாய்நாட்டிற்கு சென்று வரும் செலவையும் சவுதியில் உள்ள உரிமையாளர்களே ஏற்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் அங்குள்ள உரிமையாளர்கள் பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை வாங்கி வைத்துக் கொள்வதையும் இந்த சட்டம் தடை செய்கிறது. மேலும் பணியாற்றும் ஊழியர்கள் தங்கள் உரிமையாளர்களை பிடிக்காவிட்டால் ஒப்பந்தத்தை முன்கூட்டியே முடிக்கவும் இந்த சட்டம் அனுமதி அளிக்கிறது. முறையான காரணங்கள் இல்லாமல் பணி நீக்கம் செய்யப்பட்டால் அதற்கான இழப்பீடுகளையும் பணியாளர்கள் பெறலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சவுதி அரேபியாவில் வீட்டு வேலை செய்யும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை சுமார் 39 லட்சத்திற்கும் அதிகம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.